Pechu vazhakkum Eluthu vazhakkum Paguthi இரண்டு. அணிலு கீழே விழுந்துருச்சு. அணில் கீழே விழுந்து விட்டது. மேசை மேல பை இருக்கு. மேசை மேல் பை இருக்கின்றது. உன் கண்ணாடி எங்க? உன் கண்ணாடி எங்கே? அவ ரொம்ப அழகா இருக்கா. அவள் மிகவும் அழகாக இருக்கின்றாள். எனக்கு கிளிய பிடிக்கும். எனக்கு கிளியை பிடிக்கும். அணில் எப்படி சாப்பிடும்? அணில் எப்படி சாப்பிடும்? இன்னைக்கு மழை வரும் போல் இருக்கே. இன்றைக்கு மழை வரும் போல் இருக்கின்றதே. விதை முளைச்சி செடி வளர்ந்துச்சு. விதை முளைத்து செடி வளர்ந்தது. பாம்பால ஓசையை கேட்க முடியாது. பாம்பினால் ஓசையை கேட்க முடியாது. ஏட்டில் எழுதாத பாடல் நாட்டுப்புற பாடல். ஏட்டில் எழுதாத பாடல் நாட்டுப்புற பாடல்.